Hello friends, praise the Lord. கர்த்தர் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லை ஒரு காரியத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார்னா நம்ம செய்யக்கூடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம உடனே என்ன பண்ணக்கூடாது, நம்ம மைண்ட்ல வந்து அதுக்கான பிளானை போடக்கூடாது. எப்படி இந்த காரியத்தை வாங்கலாம், எப்படி இந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மைண்ட்ல என்ன பண்ணக்கூடாது, திங்க் பண்ணக்கூடாது. நம்ம ஆதியாகமம் 16:2 பார்க்கிறோம். ஆபிரகாம் சாராக்கு கர்த்தர் வந்து குழந்தையை கொடுப்பேன்னு சொல்லும் போது சாரா உடனே ஒரு ஷார்ட்கட் தேடுறாங்க. அதாவது வந்து கர்த்தர் உடனே எனக்கு கொடுக்க மாட்டார் போல, வேற யார் மூலமாவது கர்த்தர் எனக்கு கொடுப்பாருன்னு சொல்லி ஒரு ஷார்ட்கட் தேடினாங்க. மார்க் 6:37 பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து வந்து 5000 பேருக்கு வந்து சாப்பாடு போடுன்னு சொல்லும் போது உடனே சீஷர்கள் யோசிப்பாங்க, அப்ப 200 பணத்துக்கு உங்களுக்கு அப்பமா வாங்கி தர முடியும். உடனே உங்க மைண்ட் கால்குலேட்டிவா திங்க் பண்ணுச்சு, எப்படி இதை சந்திக்கலாம். கர்த்தர் ஒரு காரியத்தை செய்வேன்னு சொன்னார் அப்படின்னா அதற்கான சோர்ஸ் என்னங்கிறதையும் கர்த்தரே கொடுப்பாரு. அது எப்படி கொடுப்பார் அப்படின்னா, பிலிப்பியர் 4:19 பாட்டிருக்கு, தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி கர்த்தர் நம் தேவையை சந்திப்பார். நம்ம நமக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம கால்குலேட் பண்ணுவோம், எங்க கடன் வாங்கலாம், எப்படி அதை செய்யலாம்னு. ஆனா கர்த்தர் அப்படி இல்லை, அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நம் தேவைகளை சந்திப்பார். அதனால இந்த வேஸ்ட் கர்த்தர் எப்படி அந்த சோர்ஸ் கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க கூடாது. ஏன்னா ஏசாயா 55:8 போட்டிருக்கு, உம்முடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்லன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. சோ நம்ம யோசிக்கிறபடி கர்த்தர் இது பண்ண மாட்டார். அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நமக்கு கர்த்தர் எந்த ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன்னு சொன்னாரோ அது அவருடைய வழியில கர்த்தர் என்ன பண்ணுவாரு, நமக்கு கண்டிப்பா கொடுப்பாரு. God bless you.